யாதும் ஊரே யாவரும் கேளீர். வியனுறு நல்ல விந்தையுலகில் பயனுறும் வகையில் பாங்காய்ச் சொன்னார் யாதும் ஊரே யாவரும் கேளீரென யாதும் அறிந்த கணியன் பூங்குன்றனார். வியனுறு நல்ல விந்தையுலகில் பயனுறும் வகையில் பாங்காய்ச் சொன்னார் யாதும் ஊரே யாவரும் கேளீரென யாதும் அறிந்த கணியன் பூங்குன்றனார். நன்றே செய்தால் நலமே பெருகும், இன்றே செய்தால் இனிமை கூடும். அல்லவை நீக்கி அறமதைச் செய்ய நல்லதைச் செய்து நலத்தைப் பெருக்குவோம். நன்றே செய்தால் நலமே பெருகும், இன்றே செய்தால் இனிமை கூடும். அல்லவை நீக்கி அறமதைச் செய்ய நல்லதைச் செய்து நலத்தைப் பெருக்குவோம். உண்மை உறவுகள் ஒன்றுபட வேண்டும், வன்முறை எண்ணம் விலகிட வேண்டும். வேற்றுமை மனதை வேரோடு அறுத்து மாற்றம் கொண்டு மாநிலத்தில் வாழ்வோம். உண்மை உறவுகள் ஒன்றுபட வேண்டும், வன்முறை எண்ணம் விலகிட வேண்டும். வேற்றுமை மனதை வேரோடு அறுத்து மாற்றம் கொண்டு மாநிலத்தில் வாழ்வோம்.